ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான cauliflower குருமா தாங்க. நல்லா இட்லி, சப்பாத்தி, பூரியோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது எப்படி செய்யறது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த குருமா செய்கிறதுக்கு முதல்ல வந்து காலிஃப்ளவரை ஒரு அரை வேக்காடு வேக வைக்கணுங்க. அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் உப்பு போட்டு தண்ணி கொதிக்க விட்டுருக்கேங்க. அதிலே வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க காலிஃப்ளவரை எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப வெந்துட வேணாம், அரை வேக்காடு மட்டும் வேக வச்சு எடுத்துக்குவோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதிலே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இதிலே வந்து ஒரு ஆறு ஏழு பல் சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா, நாலு பல்லு அளவுக்கு பூண்டு பல், சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதிலே வந்து நம்ம பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு நல்லா வதங்கி வரட்டுங்க. இதிலே மூணு பழுத்த தக்காளியை நறுக்கிட்டு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்க விடுங்க. இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கி வரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு இந்த தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. நல்லா குழஞ்சி தக்காளி வெந்து வரணும். அதளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இது வெந்துகிட்டு இருக்க டயத்தில் நம்ம ஒரு இதுக்குரிய மசாலா எடுத்து வச்சுருவோங்க. இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இது நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பொடி எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணுங்க. அதளவுக்கு நல்லா வதக்கி விட்டு இந்த அளவுக்கு தக்காளி மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவலை எடுத்துக்கிறேங்க. தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்காமல் லைட்டாக ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி இதை அப்படியே ஆஃப் பண்ணி ஆற விட்டுருவோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒரு நைஸான பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ குருமாவுக்கு தாளிச்சிருவோங்க. அதுக்கு ஒரு குக்கர் வச்சு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேங்க. இதிலே நம்ம வேக வச்சிருந்த இந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதே மிக்சி ஜார்லேயே இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த குருமாவுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அது அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா காய்கறியோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. இதுக்கு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும் போதே நம்ம வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகா தூளும் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இதுலேயே வந்து ஃப்ரெஷ் பட்டாணியாக நமக்கு கிடச்சிச்சு, அதை அப்படியே சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காஞ்ச பட்டாணி கிடச்சிச்சின்னா அதை நல்லா ஊற வச்சு வேக வச்சு இதோட சேர்த்துக்குங்க. அப்படியே குக்கரை மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுருங்க. ரெண்டு விசில் விட்டதுக்கப்புறம் பார்ப்போங்க, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு cauliflower குருமா. இது நல்லா சப்பாத்தியோட, புரோட்டாவோட, பூரியோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இட்லியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் புலாவ் ஏதாவது வச்சிங்கன்னா கூட அதுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் சப்பாத்தி போட்டு அது கூட இந்த குருமா வச்சு சாப்பிட போகிறோங்க. இது போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.